இந்த கதை சொல்றதுல நான் ஒருத்தர் சொல்லாமையே கடந்து வந்துகிட்டே இருக்கேன். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபு. ஐயா MS Bhaskar அவர்களுக்கு நான் வந்து ஃபோன் பண்ணேன். அவர் ஃபோன் பண்ணோடனே அவர் கேட்ட முதல் கேள்வியே, அந்த இரட்டை குவளை முறையை விமர்சித்து அந்த தம்பி ஒரு காட்சி சீன் பண்ணியிருந்தானே, கை தட்டி கை வலிக்கிற அளவுக்கு அடுத்தடுத்து வசனங்கள் என்ன பேசுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு மொத்த திரையரங்கும் வந்து கை தட்டினாங்க. அந்த கிளை கதைகள் தான் இந்த கதையினுடைய ஹைலைட்டாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து பாலச்சந்திர சார் வந்து இந்த பாணியில வந்து கதை சொல்லுவார். ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அன்பையும் மனித நேயத்தையும் விதைத்தால் அது உங்களை காப்பாற்றும், அது உங்களுக்கு அன்பையும் மனித நேயத்தையும் திரும்ப தரும். உலகம் முழுவதும் வாழுகிற தாய் தமிழ் உறவுகளுக்கு cholan sol veechu சார்பில் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமா திரையரங்குகள்ல தமிழகம் முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படம் குறித்து தான் இன்றைக்கு நம்ம பேச போறோம். டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் அபிஷன் ஜீவித் அப்படிங்கிற புது இயக்குனருடைய இயக்கத்தில் வந்திருக்கிற திரைப்படம். இந்த படத்தை மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் அப்படிங்கிற நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இந்த மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸினுடைய திரைப்படங்கள் என்று சொன்னாலே அது ஃபீல் குட் திரைப்படங்களா இருக்கும். இதுக்கு முன்னாடியே அவங்க எடுத்திருக்கக்கூடிய திரைப்படங்கள் லவ்வர்ஸ், குட் நைட் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் தமிழ் மக்களால் பெரிதும் வரவேற்கப்பட்ட திரைப்படங்கள். அந்த வரிசையில் தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படமும் அமைந்திருக்கிறது. இது ஒரு அழகான ஒரு குடும்ப திரைப்படம், எல்லா வயதினரும் பார்த்து ரசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல சசிகுமார், சிம்ரன், MS Bhaskar, அதுக்கப்புறம் கமலேஷ் அப்படின்னு ஒரு சின்ன குட்டி பையன், அதுக்கப்புறம் இதுல நிறைய கதாபாத்திரங்களை நிறைய பேர் ஏற்று நடித்திருக்கிறார்கள். டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதிகாலை நேரத்துல வல்வெட்டித்துறையிலிருந்து ஒரு குடும்பம் போட்ல இங்க தமிழ்நாட்டை நோக்கி வருது. வந்து அந்த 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 போட்டு வந்து ராமேஸ்வரத்துல வந்து விடுது அவங்கள. கடல் அந்த போட்லேருந்து இறங்கி அந்த குடும்பம் ராமேஸ்வரம் கடற்கரைக்கு வர்றாங்க. ஒரு கணவன் மனைவி, அவங்களோட ரெண்டு பையனுங்க, ஒரு சின்ன பையன், ஒரு பெரிய பையன். அவங்க அந்த அந்த குடும்பம் பயந்துகிட்டே வந்து ராமேஸ்வரம் கடற்கரையிலேருந்து வருகிற போது திடீர்னு வந்து போலீஸ் வந்து அவர்களை சூழ்ந்துக்குது, பிடிச்சிக்குது. அவங்க உயிருக்கு பயந்து பொருட்கள் எல்லாம் போட்டுட்டு கையை தூக்கிட்டு எல்லாரும் சரண்டர் ஆகுறாங்க. காவல்துறை அவர்களை கைது செஞ்சு கூட்டிட்டு போகுது.
இவங்களுக்கு இங்க உதவி செய்யறதுக்கு அந்த சசிகுமார் கதாபாத்திரத்தினுடைய மனைவி சிம்ரன் அவர்களுடைய அண்ணன், அவர் இங்க ஏற்கனவே இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழர். அவர் நல்லா இங்க இருக்கக்கூடிய தமிழ் பேச கத்துக்கிட்ட ஒரு ஆளு. அவர் தான் வந்து இவங்களை கூட்டிகிட்டு போறதா அந்த கடற்கரையில இருக்காரு. போலீஸை பார்த்த உடனே அவர் வந்து மறைஞ்சிருக்காரு. அவரையும் போலீஸ் கண்டுபிடிச்சு கைது செஞ்சிடறாங்க. இப்ப இந்த குடும்பத்தை இந்த அண்ணன் யோகி பாபு அவர்கள் அந்த காவல்துறையினரிடமிருந்து காப்பாற்றி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து அவங்கள நிலை நிறுத்தணும், அவர்களை இங்கேயே தங்க வைத்து விட வேண்டும். அகதியா வந்திருக்கிற இவங்களை ஒரு எப்படி தங்க வைக்கிறதுக்கு அவர் சிரமப்படுறாரு அப்படிங்கிறத பத்தின படம் தான் இந்த படம். அதுல வந்து என்ன நடந்துருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து ஒரு வாடகை கார்ல வர்றாங்க. அப்படி வருகிற போது நிறைய தின்பண்டங்கள் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அதுல இருக்க பேப்பர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஒரு பையில போட்டுக்கிட்டு வர்றாங்க. ஒரு இடத்துல வருகிற போது அந்த பையை கொண்டு போய் குப்பைத்தொட்டியில கொண்டு போய் சசிகுமார் கதாபாத்திரம் குப்பைத்தொட்டியில கொண்டு போய் போடுறார். இது வந்து சிசிடிவி கேமரால வந்து பதிவாயிருக்கு. இதே காலகட்டத்தில் ராமேஸ்வரத்துல ஒரு பெரிய குப்பை தொட்டியில் ஒரு வெடிகுண்டு விபத்து நடந்துருது. இப்ப காவல்துறையினுடைய விசாரணை, உளவுத்துறை விசாரணை ரொம்ப தீவிரமடைஞ்சு நெருங்கி வருகிற போது இங்க வந்து அதே நாளில் ஒரு ஈழத்தமிழர் குடும்பம் இங்க வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறது அவர்களுடைய விசாரணையில தெரிய வருது. அப்ப அவங்க அந்த குடும்பம் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அவங்க எதுக்காக இந்த வெடிகுண்டை வச்சாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதற்கு காவல்துறை தவியா தவிக்குது, எப்படியாவது இந்த குடும்பத்தை கண்டுபிடிச்சிடணும்னு தவிக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்த குடும்பம் அந்த வெடிகுண்டை அவங்க வைக்கலைங்கிறது பார்வையாளர்களுக்கு தெளிவா தெரியும். ஆனால் இந்த காவல்துறை அதிகாரிகள் கட்டுக்கட்டுன்னு இருக்காங்க. எப்படியாவது இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரணும், இந்த குடும்பத்தை கைது செஞ்சிடணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அந்த பேர் ஆபத்தில் இருந்து இந்த குடும்பம் எப்படி காப்பாற்றி கொள்ள, தன்னைத்தானே எப்படி காப்பாத்திக்குது, அவர்கள் அன்போடும் மனிதநேயத்தோடும் நடந்து கொண்டதால் அந்த பேரன்பு அவர்களை எப்படி காப்பாற்றுகிறது அப்படிங்கிறது தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியினுடைய கதை. ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் அன்பையும் மனித நேயத்தையும் விதைத்தால் அது உங்களை காப்பாற்றும். அது உங்களுக்கு அன்பையும் மனித நேயத்தையும் திரும்ப தரும். சசிகுமார் அவர்கள் அவருடைய சமீபத்திய அவருடைய படங்கள், அவருடைய நடிப்பு எல்லாமே வந்து வேற வேற பரிணாமங்கள்ல இருக்கு. அவர் வந்து அயோத்தி படத்துக்கு பிறகு கருடன், அதன் பிறகு நந்தன், அதன் பிறகு இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, இதெல்லாம் வந்து யாருமே ஏற்று செய்ய முடியாத கதாபாத்திரங்கள். அந்த கதாபாத்திரமாவே தன்னை வந்து உருமாத்திக்கிட்டு வாழ்ற ஒரு மெக்கானிசத்தை சசிகுமார் அவர்கள் அறிந்து தெரிந்து அற்புதமா செஞ்சிருக்காரு. இந்த ஈழத்திலிருந்து வருகிற ஒரு தந்தை, தன் குடும்பத்தை உயிரின் மேலா நேசிக்கிற ஒரு தந்தை, தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய மனைவியை எந்த விதமான துன்ப துயரங்களுக்கும் ஆட்படுத்தி விடாமல் எப்படி காப்பாத்துறதுக்கு பரிதவிக்கிறாரு அப்படிங்கிறத நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப, அதாவது நகைச்சுவைனா அந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை, சிரிச்சு சிரிச்சு வயிறு வந்து புண்ணா போயிடுச்சு, அப்படியான ஒரு கதாபாத்திரம் அந்த கதாபாத்திரம். நம்மளை அழ வைக்கிறது, நம்மளை சிந்திக்க வைக்கிறது, அதனுடைய துயரத்தில் நம்ம வந்து பங்கெடுக்க வைக்கிறது, அது நகைச்சுவையாகவும் அந்த கதாபாத்திரம் இருக்கு. இப்படியான ஒரு கேரக்டரை சசிகுமார் அவர்கள் ஏற்று மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அடுத்து வந்து சிம்ரன் அவர்கள். சிம்ரனை வந்து நம்ம வேற வேற கதாபாத்திரங்கள்ல பார்த்துருக்குறோம். ஆனா இந்த படத்துல ஒரு ஈழத்திலிருந்து வருகிற ஒரு பெண் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன் அப்படிங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ள இருந்துகிட்டு இங்கே ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அந்த நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்களோட அந்த உறவை ஏற்படுத்தி ஒரு நட்பின் இறுக்கத்தை உருவாக்குறதுக்கு அந்த பெண் படுகிற பாடுகள் வந்து ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்தினுடைய அடிநாதமான அந்த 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 கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பும் மனித நேயம். அன்பையும் மனித நேயத்தையும் விதைத்தால் அது ஒருபோதும் உங்களுக்கு எதிர்மறையான பலனை தராது, அது நிச்சயமாக உங்களை காப்பாற்றும் அப்படிங்கிறத இந்த சின்ன வயசுல அந்த இயக்குனர் மிக அழகா வந்து சொல்லியிருக்கார். இந்த படத்துக்குள்ள ஒரு மெல்லிய காதலும் இருக்கு. காயம்பட்ட இரண்டு உயிர்கள், ஒரு ஆண் அவன் வந்து காதலிச்சு காயம்பட்டிருக்கான், ஒரு பெண் அவள் காதலித்து காயம்பட்டிருக்கா. அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து ஒரு ஒரு ஐஸ் கட்டியில வந்து அப்படி அப்படி நழுவி போறது மாதிரி அவர் ஒரு காதல் அவர்களுக்குள் எப்படி பரிணமிச்சு எப்படி உயிர் கொள்ளுது அப்படிங்கிறத மிக தெளிவா அழகா வந்து அந்த இயக்குனர் சொல்லியிருக்கார். இந்த இயக்குனருடைய கதை சொல்லுற விதத்தில் தான், அதாவது இந்த திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாங்கு இருக்குல்ல, அந்த பாங்கால தான் இந்த படம் நமக்கு போர் அடிக்காம நமக்கு வந்து ஒரு ஒரு அற்புதமான படத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற அனுபவத்தை எது ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திரைக்கதை போக்கு தான் வந்து நமக்கு வந்து ஏற்படுத்துது. பே ஆஃப் அப்படின்னு திரைக்கதையில வந்து சொல்லுவாங்க. அந்த பே ஆஃப் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது அந்த இயக்குனருக்கு தெரிஞ்சிருக்கு. அது படம் முழுவதும் பே ஆஃப்கள் நிறைஞ்சு இருக்கிற ஒரு திரைப்படமா டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் இருக்கிறது. இந்த படத்துல ஐயா MS Bhaskar அவர்கள் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காங்க. ஒரு ஹாலிவுட் நடிகன் போல தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து அதை வந்து அவர் வந்து பிரசன்ட் பண்ணியிருக்கார்.
சசிகுமார் அவர்களுக்கும் MS Bhaskar அவர்களுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த உறவு இருக்குல்ல, அது அவ்வளவு இயல்பா அவ்வளவு அற்புதமா வந்து இருக்கு உண்மையாவே. இந்த படத்துல வந்து சசிகுமார் அவர்களினுடைய பையனா ஒரு பையன் நடிச்சிருக்காரு. அந்த பையனுடைய நடிப்பு அவ்வளவு இயல்பான ஒரு நடிப்பு. அந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற உறவு இருக்கு பாருங்க, அது அவ்வளவு சுவையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. தன்னுடைய குழந்தைகளை உயிரின் மேலா வந்து கருதி காப்பாற்றணும், அவர்களுக்கு எப்படியாவது ஒரு நல்லதை அமைச்சு கொடுத்துடணும்னு நினைக்கிற ஒரு தந்தைக்கும், தன் தந்தை இவ்வளவு சிரமப்படுறாரே, இவ்வளவு கஷ்டப்படுறாரே அப்படின்னு கலங்கி நிற்கிற ஒரு பையனுக்குமான அந்த உறவு இருக்கு பாருங்க, அது அவ்வளவு நெகிழ்ச்சியான அந்த உறவு. யாராலும் அந்த பையன் பேசுகிற போது யாராலும் கண்கலங்காமல் இருக்க முடியாது. இந்த படத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, குறைஞ்சது ஒரு 3 இடங்களில் நீங்கள் உங்கள் அழுகையை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கு. படத்தில் நடித்திருக்கிறார்கள் என்று யாரையுமே சொல்ல முடியாது. குறிப்பாக சசிகுமார் அவர்களினுடைய நடிப்பு என்பது ஒரு மிகச்சிறந்த நடிப்பு. அது நடிப்பே இல்லை, அது கதாபாத்திரமா தன்னை மாத்திக்கிட்டு வாழ்றது. அது எப்படித்தான் அவரால் வந்து இவ்வளவு இயல்பா வந்து செய்ய முடியுதுன்னே தெரியாத அளவுக்கு அந்த கேரக்டராகவே வந்து மாறி செஞ்சிருக்கார். அதனாலதான் அவர் வந்து மனதுல வந்து நிற்கிறார். இப்ப இதுல ஒட்டு மொத்தமா அந்த கதை சொல்றதுல நான் ஒருத்தரை சொல்லாமையே கடந்து வந்துகிட்டே இருக்கேன். அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகி பாபு. யோகி பாபு கதாபாத்திரம் எந்த படத்தில் யோகி பாபு இருந்தாலும் அவருடைய கேரக்டர் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அது ரொம்ப சிறப்பா செதுக்கப்பட்டிருக்கும். இந்த படத்திலையும் இயக்குனர் அபிஷன் ஜீவித் யோகி பாபு கதாபாத்திரத்தை செதுக்கி இருக்கிற விதம் அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. காமெடிக்காக மக்களை வந்து தியேட்டர்ல சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு காட்சி கூட வந்து அமைக்கப்படலை. கதையினுடைய போக்குல, திரைக்கதையினுடைய நகர்வுல யோகி பாபினுடைய கதாபாத்திரம் ஏற்படுத்துகிற நகைச்சுவை அவ்வளவு சிறப்பா இருக்கு. திரையரங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் குலுங்கி குலுங்கி சிரிப்பது போன்ற ஒரு நிகழ்வை நீண்ட நாளுக்கு அப்புறம் திரையரங்கில் நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஈழத்திலிருந்து வருகிற தமிழர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய கலாச்சாரம், பண்பாடு, பேச்சு போன்றவற்றை சந்திக்கிறதுல இருக்கக்கூடிய சவால்களை மிக தெளிவா இயக்குனர் எடுத்து காட்டியிருக்கிறார்.
உழைக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம், ஈழத்தில் இருக்கிற சிக்கல்களிலிருந்து விடுபட்டு இங்கு வந்து நாங்கள் யாருக்கும் பாரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை, நாங்கள் உழைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிற போது அவர்கள் எந்த அளவுக்கு கண்ணியமானவர்கள், எந்த அளவுக்கு உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் என்பதை அழகா சொல்லியிருக்கார். இதுல வந்து என்னன்னா, இந்த படத்துல வந்து இயக்குனர் வந்து ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை குறித்தோ அந்த அரசியல் குறித்தோ ஒரு வார்த்தை கூட வந்து அவர் வந்து பேசல. ஆனால் இந்த கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம மூளையில ஈழத்தமிழர்கள் குறித்த பிரச்சனைகள் நிறைய திரும்ப திரும்ப பேசப்பட்டு நம்ம மூளையில இருக்கு இல்லையா, அது எல்லாமே படத்தை பார்த்து கொண்டு இருக்கிற போது நமக்கு ரீகலெக்ட் ஆகுது. நமக்கு எல்லாருக்குமே அந்த தியேட்டருக்குள்ள உட்காந்து படம் பார்க்குற எல்லாருக்குமே ஈழத்தில் நடந்த கொடூரங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அதோட இணைஞ்சு பார்க்கிற போது படத்துல ஒரு மிகப்பெரிய ஐடென்டிட்டி, அந்த தாய் தமிழகத்தை நம்பி வந்திருக்கிற அந்த குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம மனசு வந்து நினைக்குது. அவ்வளவு அழகா திரைக்கதை அமைத்து இந்த திரைப்படத்தை யதார்த்தமான திரைப்படமாக, எளிய மனிதர்களின் வாழ்க்கை கொண்ட ஒரு திரைப்படமா இயக்குனர் வந்து அமைச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தோட இசை கோர்ப்பை ஷான் ரோல்டன் அப்படிங்கிறவர் வந்து செய்திருக்காரு. அவருடைய பங்களிப்பை மிக அற்புதமா வந்து பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு, ஒரு திரைப்படம் நல்லா இருக்கு அப்படின்னு நமக்கு தோன்றுனாவே அந்த திரைப்படத்தில் வேலை செய்திருக்கிற எல்லோருமே கிட்டத்தட்ட மன நிறைவோட சிறப்பாக செய்திருந்தால் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக அந்த திரைப்படம் நல்லா இருக்குங்கிற உணர்வு பார்வையாளர்களுக்கு ஏற்படும். அந்த உணர்வை இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி என்கிற இந்த திரைப்படம் நமக்கு வந்து ஏற்படுத்துது. மொத்தத்தில் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி என்கிற இந்த திரைப்படம் ஈழத்திலிருந்து வருகிற மக்களினுடைய அந்த அகதி என்கிற அந்த மனநிலையை மிக அழுத்தமாகவும் நெகிழ்ச்சியாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் நம்மளை வந்து ஒரு என்ன நடக்குமோ, இந்த குடும்பம் காவல்துறையினரிடம் மாட்டிக்கொள்ளுமோ என்கிற ஒரு அச்ச உணர்வை கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே கடத்திட்டு வராரு டைரக்டர். டைரக்டர் இந்த கதை சொல்லுகிற விதத்தில் அவர் ஒரு குறிப்பிடத்தக்க இயக்குனராக இவர் வருவார் அப்படிங்கிறது இது வந்து அவருக்கான ஒரு சிக்னேச்சர் மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கதை வந்து இப்ப நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு ஈழ தமிழ் குடும்பம் வந்து இங்க படுகிற கஷ்டங்கள், அவர்கள் எப்படி இங்க தங்களை வேறு ஊன்றி கொண்டார்கள், தங்களை நிலைநிறுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது கதைன்னு நான் சொல்றேன் இல்லையா? அது இல்லாம படத்துக்குள்ள நிறைய கிளை கதைகள் இருக்கு. அந்த கிளை கதைகள் தான் இந்த கதையினுடைய ஹைலைட்டாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து பாலச்சந்தர் சார் வந்து இந்த பாணியில வந்து கதை சொல்லுவார். அந்த கதைக்குள் கதை, கதைக்குள் கதையா வந்து கதை சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு மெச்சூர்டு அப்ரோச்சை ஒரு இளம் வயதிலேயே ஒரு 25 வயது இளைஞன் இந்த திரைப்படத்தை வந்து இயக்கி இருப்பது வியப்புக்குரியது, போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. தமிழ் மக்கள் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தை குடும்பத்தோடு தியேட்டருக்கு போய் பாருங்க. அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, இந்த மாதிரி அப்பா அம்மா வயசானவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களோட போய் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து மன நிறைவா இருக்கும். ஏன்னா இந்த படத்துல நிறைய வயதானவர்கள், குழந்தைகள் எல்லோரும் பங்கேற்று இருக்கிறார்கள். இந்த படத்தில் பேசப்படுகிற ஈழத்தமிழ் இருக்குல்ல, அது அவ்வளவு இனிமையா இருக்கு கேட்கறதுக்கு. சசிகுமார் அவர்கள் ஈழத்தமிழை ரொம்ப போட்டு அதை கடிச்சு கொதறாம இயல்பா யதார்த்தமா, ஆமா ஆமா ஈழத்தமிழர்கள் இப்படித்தான் பேசுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு எளிமையாக வசனங்களை பேசி நடித்திருக்கிறார். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ரொம்ப பிரமாதமா வந்து வசனங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. சந்தோஷம்னா என்னன்னு தெரியுமா? இருக்கிறத வச்சுக்கிட்டு மகிழ்ச்சி அடைகிறது தான் சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த படத்துல வந்து சொல்றாங்க. அதே மாதிரி MS Bhaskar அவர்களினுடைய ஒரு காட்சி, அந்த காட்சியில அந்த MS Bhaskar ஐயா அவர்களோட வீட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து ரெண்டு பேருக்கு வந்து காஃபி கொண்டாந்து கொடுப்பார். கொடுக்கும்போது அவர் வந்து ஒரு பேப்பர் கப்பில் கொண்டாந்து கொடுப்பார். அப்போ MS Bhaskar அவர்கள் கூப்பிட்டு கேட்பாங்க, எதுக்கு இதில் கொடுக்குறப்பா, இந்த கப்பில் தான் வந்து எனக்கு காஃபி கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். இந்த கப்பில் தான் வந்து நமக்கு வர்றவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார் அந்த கேரக்டர். அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் ஏன் அதை கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்பார். கேட்டுட்டு இதை எடுத்துட்டு போயிட்டு எல்லாருக்கும் எதில் காஃபி கொடுப்பியோ அதில் கொண்டாந்து கொடு அப்படின்னு அவர் சொல்லுவார். அதாவது இந்த இரட்டை குவளை முறை இருக்குல்ல, சாதிய கட்டமைப்பில் இருக்கிற ஒரு கேவலமான செயல்பாடு இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்கிற இரட்டை குவளை முறை. அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு டீ கடையில தனியாக கிளாஸ் வச்சிருப்பாங்க, ஆதிக்க சாதியினரை சேர்ந்தவங்களுக்கு டீ கடையில தனியாக கிளாஸ் வச்சிருப்பாங்க. அதை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு, அதை விமர்சிப்பதற்கு, அந்த மனநிலை கொண்டவர்களை அவமானப்படுத்துவதற்காகத்தான் இந்த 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 காட்சியை வந்து டைரக்டர் வந்து வச்சிருக்கார். டைரக்டர் வந்து திருச்சியை சேர்ந்தவர், திருச்சிக்கு பக்கத்துல இருந்து வந்த ஒரு பையன், லயோலா காலேஜில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு அவர் வந்து டைரக்டர் ஆயிருக்கார். அப்ப இந்த அவர் பார்த்த அந்த அனுபவம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப அழகா வந்து இதுல வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதே நேரத்துல திரைக்கதையில வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா MS Bhaskar அவர்களினுடைய அந்த கதாபாத்திரத்தினுடைய உன்னதத்தை சசிகுமார் அவர்கள் உணர்ந்து கொள்ளுகிறார். பக்கத்துல இருக்கிற யோகி பாபு இந்த ஆள் சரிப்பட்டு வர மாட்டான், இவன்கிட்ட நமக்கு வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற போது இந்த ஆளு உயர்ந்த சிந்தனை கொண்டவன் அப்படிங்கிறத சசிகுமார் கதாபாத்திரம் புரிந்து கொள்வதற்கு இந்த காட்சியை வந்து டைரக்டர் வச்சிருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு, அப்படின்னு தான் தியேட்டர்ல படம் பார்க்குற எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் நான் படம் பார்த்துட்டு ஐயா MS Bhaskar அவர்களுக்கு நான் வந்து ஃபோன் பண்ணேன். அவர் ஃபோன் பண்ணோடனே அவர் கேட்ட முதல் கேள்வியே, அந்த இரட்டை குவளை முறையை விமர்சித்து அந்த தம்பி ஒரு காட்சி சீன் பண்ணியிருந்தானே, அதற்கு திரையரங்கில் எப்படி வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னு அவர் கேட்டார். அப்பத்தான் எனக்கு உணர்ந்தேன், இது ஏதோ சென்சார்ல ஏதோ வேலை நடந்திருக்கு. அதை அவர் பேசிய அதுக்கு அப்புறமா அவர் பேசியதை வெட்டி இருக்காங்க. அப்ப இது வரைக்கும் தான் காட்சியா வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் எதுல டீ குடுப்பியோ அதுலயே அவங்களுக்கும் குடுன்னு சொல்றது வரைக்கும் தான் படத்துல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் இந்த இரட்டை கோளை முறையை பத்தி பேசுறத அவங்க வந்து சென்சார் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி கிளைமேக்ஸ் கிட்ட திரையரங்கு வந்து கை தட்டி கை வலிக்கிற அளவுக்கு, அடுத்தடுத்து வசனங்கள் என்ன பேசுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு மொத்த திரையரங்கும் வந்து கை தட்டினாங்க. அந்த வசனத்தை பேசுறது வந்து MS Bhaskar அவர்கள். அவர் வந்து விசாரணைக்கு வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து அவர் சொல்லுவாரு, எந்த தமிழில் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையா, இல்ல நான் தமிழ்ல பேசுறது தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்பாரு. இந்த வசனத்துக்கு திரையரங்கு அலறிடுச்சு, விசில் அடிச்சு கை தட்டி அந்த திரையரங்கத்துக்குள் இருக்கிற அத்தனை மக்களும் கொந்தளிச்சிட்டாங்க. அப்படியான ஒரு வசனமா அந்த வசனம் வந்து இருந்தது. இந்த திரைப்படத்தினுடைய ஹைலைட்டை அங்கங்க மிக எளிமையான இயல்பான அழுத்தம் வந்து பொரிந்த வசனங்கள். அந்த காயம்பட்ட ரெண்டு மனிதர்களுடைய காதல்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன பையன், அதாவது சசிகுமாரினுடைய மூத்த மகனுக்கும் அவங்க தங்கியிருக்கிற வீட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் அவருடைய பொண்ணுக்குமான அந்த கான்வர்சேஷன். அவங்க ஒரு ஃபங்க்ஷன்ல ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ அவன் கேட்பான் அந்த பொண்ணுகிட்ட, நீ என்ன வெளிநாட்டுக்கு படிக்க போறியாமே, லண்டனுக்கு படிக்க போறியாமே அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஆமா அப்படின்னு அவன் சொல்லுவா. அப்படின்னா நான் உன்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு வாய்ப்பு இருந்தால் கடல் கடந்து நான் ஒரு நாளைக்கு நான் வருவேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ அந்த பொண்ணு அவளுடைய காதலை எப்படி வெளிப்படுத்துவா அப்படின்னா, அந்த இடத்துல அவ சொல்லுவா, என்னை சந்திக்கிறதுக்கு தான் நீ ஆல்ரெடி கடல் கடந்து வந்துட்டியே அப்படின்னு சொல்லுவா. அவன் அப்படியே மகிழ்ச்சி அடைஞ்சு அதை திரும்பி பார்ப்பான். இந்த வசனம் இருக்குல்ல, நீ என்னை சந்திக்கிறதுக்காக தான்டா ஆல்ரெடி நீ கடல் கடந்து வந்திருக்கிற அப்படின்னு ஒரு பெண் தன்னுடைய காதலை சொல்லுகிற இடத்த அவ்வளவு ஒரு சிறுகதை போல, ஒரு கவிதை போல அற்புதமா அந்த இயக்குனர் வந்து உருவாக்கி இருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் வசனங்களின் தொகுப்பு. வசனங்கள் அவ்வளவு கூர்மையாக, அவ்வளவு நேர்த்தியாக, அந்த மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸுக்கு எப்படி ஒரு முத்திரை பதிக்கிற திரைப்படமோ அதே போல படத்தினுடைய இயக்குனர் அபிஷன் ஜீவித் தன்னுடைய முதல் படத்தை முத்திரை திரைப்படமாக அவரும் வந்து இயக்கியிருக்கிறார். படத்தில் நடித்திருக்கக்கூடிய சசிகுமார் அவர்களுக்கும் இந்த திரைப்படம் முத்திரை பதிக்கிற திரைப்படமாக அமைந்திருக்கிறது. திரைப்பட குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.